நம்ம முதலாளி நல்ல முதலாளி வெள்ள மனம் உள்ள.
ஹாப்பி கிறிஸ்மஸ் முதலாளி.
கிறிஸ்மஸ் முடிஞ்சு 2 நாள் ஆயிட்டுது, New Year வரப்போது. இப்போ போய் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்கிறீங்க. Happy Christmas anyway.
முதலாளி, நான் 2 நாள் ஹாலிடே இல்லை கிறிஸ்மஸுக்கு. இப்போதான் உங்களை பார்க்குறேன். அப்போ அதான் சொல்கிறேன், இந்த கிழமை ஃபுல்லாக கிறிஸ்மஸ் தானே முதலாளி.
உங்களுக்கு என்னக்கா ஃபுல் ஹாலிடே நல்லா என்ஜாய் பண்ணீங்க போல இருக்கேன்.
ஓ முதலாளி, நைட்டு ஒரு 12 மணி சர்ச்சுக்கு போய் அங்கே ஆட்டம் பாட்டம் நல்ல சாப்பாடுகள் எல்லாம் கிடச்சிது. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு வீட்டை வரையே 3-4 மணி ஆச்சு. அதுக்கு அப்புறம் படுத்து ஒரு பகல் போல் நல்ல நித்திரை அடிச்சுட்டு பகல் ஒரு 3 மணி கிளம்பினா மறுபடியும் ஒருத்தங்க லஞ்சுக்கு கூப்பிட்றாங்க, இன்னொருத்தங்க டின்னருக்கு கூப்பிட்றாங்க. சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டு களைச்சி அடுத்த நாள் எழும்பினா ஷாப்பிங். ஐயோ ஏதோ எல்லா இடம் ஹாஃப் ப்ரைஸ் ஆகும். வாஞ்சி வாஞ்சிட்டு இருக்கிற சம்பளம் விட்டு அட்வான்ஸில் எல்லாம் வாங்கி கொண்டாந்து வீட்டை அடுக்கி வச்சிருக்கேன். அது முடிச்சு திரும்பி மறுபடியும் சாப்பிட்டு வர மினமில்லாம வந்துடா முதலாளி.
அடடா, இந்த கருவாட்டு நாத்தத்துக்கு மத்தியில என்ன ஒரு காஸ்ட்லி ஸ்மெல் மணக்குதையா.
என்ன முதலாளி, நானே இவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்கேன் ஸ்டாஃப். அப்போ முதலாளி நீங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. கடை பூட்டு போல என்ன, எனக்கெல்லாம் ஹாலிடே தந்தீங்க, நல்ல என்ஜாயா?
கடை பூட்டா? கடையை பூட்டிட்டு நான் என்ன பண்ணுறது? கிறிஸ்மஸ் இந்த மாதிரியான நாட்கள் தானக்கா எங்களை மாதிரி ஆட்களுக்கு உழைப்பே.
ஐயோ, அப்போ நீங்கள் வேலை செய்தீங்களா கிறிஸ்மஸ் அண்டு? அப்போ கடை பூட்டே இல்லையா?
என்ன ஹாலிடேலாம் உங்களுக்கு தானக்கா. நான் காலங்காத்தால 6 மணிக்கே வந்துட்டேன் கடை திறக்கிறதுக்கு. சாமானெல்லாம் அடுக்கி போட்டு இந்த கிறிஸ்மஸ் கிராக்கர்ஸ் மற்ற இந்த தண்ணி கிண்ணியாக இதுகள்லாம் அடுக்கி போட்டு காலங்காத்தாலேருந்து 6 மணிலேருந்து காத்து கொண்டு இருக்கிறேன்னு ஒரு 4-5 மணித்தியாலத்துக்கு ஒரு ஈ காக்காயும் காணேல்.
பின்ன எப்படி வரும்? அவன் 20 ரூபா தண்ணி அடிச்சா அவன் படுக்கிறதுக்கே விடிய காத்தால ஆயிருக்கும். நைட்டு கேக்குன்னு ரோலும் சாப்பிட நானே 3 மணிக்கு தான் முதலாளி எழும்பினேன். தண்ணி அடிச்சுட்டு படுத்திருப்பான். அவன் எத்தனை மணிக்கு கிளம்புவான்? உங்களை யார் முதல்ல 6 மணிக்கு கடை திறக்க சொன்னது?
என்ன செய்யறதுக்கா, பழக்க தோஷம், கிளம்பி வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து 2 நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த ஈஸ்டர் சாமான்களை அடுக்கி போட்டு கிறிஸ்மஸ் சாமான் எல்லாத்தையுமே ரிடியூஸில் போட்டு கொடுத்து விட்டுட்டாங்களா. அதையும் தாண்டி மக்கள் எங்கட கடையை நாட போகுது. எல்லாம் அதுகள் அட்வான்ஸ் அடுத்த கிறிஸ்மஸுக்கும் சேர்த்து வச்சு அதில் வாங்கியிருக்குங்க.
சூப்பர் மார்க்கெட்காரனுங்க உங்களை வாழ விட போகிறான். சரி, அப்போ ஈவினிங்காவது கடையை ஏர்லியாக பூட்டினீங்களா முதலாளி?
ஏலியாவா? 4 மணிக்கு பிறகு எல்லா கடையும் க்ளோஸ் அக்கா. அன்றைக்கு நாங்கள் தான் ராஜா, நாங்கள் வைக்கிறதா சட்டம். 10 மணி வரைக்கும் இருந்தோம் நீங்கள். நாங்கள் என்ன அந்த கோண ஷாப்புகளை கண்டா, கன்வீனியன்ஸ் ஸ்டோர்களை கண்டா தீட்டு துடக்கண்டு இந்த முகத்தை திருப்பிட்டு போகிற மக்கள் எல்லாம் அன்றைக்கு தான் கடைகளுக்கு வருங்கள்.
அப்போ இரவு 10 மணின்னா விடிய 6 மணிலேருந்து இரவு 10 கிறிஸ்மஸ் ஃபுல் டே கடை தான்.
கடை வேலை தானக்கா. 10 மணிக்கு பிறகு வீட்டை போய் குளிச்சு கிழிச்சிட்டு இருந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டேன். இந்த அடுத்த நாள் காலையில வேலை.
முதலாளியாலான்னு ஆசைப்பட்டோம். பேசாம தொழிலாளியா இருந்தா கூட 2 நாள் லீவ் கிடைக்குது, என்ஜாய்மெண்ட் இருக்கு. இது என்னடா காலையில் 6 மணிலேருந்து இரவு 10 மணி வரையும் கடைக்குள்ளையா இருக்கும். தொழிலாளியாகவே இருப்போம்.
ஆமாம் முதலாளி, அந்த நியூ இயர் வருது இல்லை, அதுக்கு ஏதாவது ரெசல்யூஷன் ஏதாவது எடுத்திருக்கிறீங்களா?
ஆமாம் இல்லை, நியூ இயர் வருது, ரெசல்யூஷன் எடுக்கணும். மைண்டில் இருக்குது தான். வர ஜனவரியில் அடுத்த வருஷத்துல 2025லேருந்து ஒரு 4 ஹாலிடே மினிமம் பிளான் பண்ணுறேனாக்கா. மற்றது மேக்ஸிமம் டைம் வந்து ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். மற்றது ஒரு வீக்கில் அட்லீஸ்ட் ஒரு 2 நாளாச்சும் ஃபுல் டே ஆஃப் எடுத்து இந்த சிசிடிவி கடை சம்மந்தமான எதுவும் எந்த இதுவுமே தலைக்குள்ள இல்லாமல் ஒரு ரிலாக்ஸ்டாக ஒரு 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 நார்மல் லைஃப் வாழணும், ஒரு என்ஜாய் பண்ணி வாழணும். இதுதான் எனக்கு இந்த ரெசல்யூஷன்.
கடல்லே இல்லையா?
முதலாளி சொல்லவே இல்லை, கடை கொடுக்க போறீங்களா? ஐயா முதலாளி, முதலாளி எனக்கே தந்துருங்க முதலாளி. காசை வேணா நான் மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா தந்துடுறேன், நானே முதலாளி ஆயிடுறேன், ப்ளீஸ் முதலாளி.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
கடை கொடுக்க போறேனா? நீங்கள் தானே ரெசல்யூஷன் என்னன்னு கேட்டீங்க, சொன்னேன். அதுக்கும் கடை கொடுக்கறதுக்கும் என்னக்கா சம்மந்தம்?
அப்ப கடை கொடுக்கலையா? என்ன முதலாளி, நீங்க எடுத்த ரெசல்யூஷனுக்கு கடையை வச்சு கொண்டு ஏதாவது அப்படி செய்யலுமா? அது வருஷத்துல 4 ஹாலிடே, வாரத்துல 2 நாளோ வீட்டுல போய் நிம்மதியா சிசிடிவி இல்லாம இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஏதாவது கடையில வேலைக்கு போக போறீங்களாகும், கடை கொடுக்க போறீங்களாகும், அதை நம்ம எடுத்துக்கலாம்னு யோசிச்சேன். ரெசல்யூஷனை பாரு.
என்னைய பார்த்தும் உங்களுக்கு கடை எடுக்கிறதுக்கு ஆசை இருக்குது இல்லை? ரெசல்யூஷன்ன்றது வந்து வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் 1ஆம் தேதியானா புதுசாக எடுக்கிறது தான். அப்படி எடுக்கிறதானே தவிர யாரும் அதை நடைமுறைப்படுத்துறதில்ல. இந்தா எல்லாரையும் கேட்டு பாருங்க, நீங்களாம் நடைமுறைப்படுத்துறீங்களா என்ன?
ஆமாங்க.
எல்லாம் சும்மா பேருக்கு எடுக்கிறதானே, எல்லாரும் எடுக்கிறாங்க, நானும் எடுக்கிறேன். நீங்க கேட்டீங்க, நான் சொன்னேன், அதுல ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான்.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலிய மாறேன்னு?
சரி விடுங்கக்கா. போறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்றேன் கேளுங்கக்கா. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவு, கடையை எடுத்தவனுக்கு கடையில தான் வாழ்க்கைன்ற மாதிரி ஆயிடுச்சு. மாற்ற முடியாது. Happy new year anyway.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்கு?
குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா? குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா?